வணக்கம். பனிவிழும் மலர்வனம் சீரியலில் அனுபமா காலேஜுக்கு வராங்க. அந்த இடத்துல ராகிங் பண்ணுறதுக்காக சேரனோட ஃப்ரெண்டுங்க கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. இந்த இடத்துல கேப்டனோட ஆளுன்ட்டு இவங்க வந்து சொல்கிறாங்க. கேப்டன் யாருன்னு தெரியுமான்ட்டு, அதை கூட தெரியாத நீங்கள் இருக்கீங்களான்ட்டு. அப்போ கேப்டன் யார் உங்களுக்கு தெரிஞ்சாக்கா நீங்கள் ஃபோன் பண்ணி வர வைங்கன்ட்டு. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ யாருன்னு தெரியாத எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நானும் உன் கையை பிடிச்சி இழுத்தேன்ட்டு நீ கேப்டனுக்கு ஃபோன் பண்ணுன்ட்டு சேரன் சொல்கிறாரு. அது கேட்டு அவங்க ஷாக் ஆகிட்டு அதெல்லாம் முடியாதுன்ட்டு அவங்க கிளம்புறாங்க. அதே நேரத்தில் அவங்க ஃப்ரெண்டு வராங்க. என்ன இவங்களாம் என்ன ராகிங் பண்ணுறாங்க, கேப்டனோட ஆளுன்னு சொன்னாக்கா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க சொன்னேன், இவங்க ராகிங் பண்ணுறாங்களான்ட்டு அவங்க அவங்க ஃப்ரெண்டுக்கு சொல்கிறாங்க. மோகனாவுக்கு அவங்க சொல்கிறாங்க கேப்டனே அவன் தான் சேரன் தானிட்டு. அது கேட்டு அவங்க ஷாக்காக வராங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டு சேரன் கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அனுபமா இவ இந்த காலேஜில் சேர வந்திருக்கா புதுசாக, இவ என்னோடய ஃப்ரெண்டுன்ட்டு அறிமுகப்படுத்தி வச்சுட்டு சரி நீ கிளாஸுக்கு போன்னு அனுப்பிட்டு இவங்க சொல்கிறாங்க, நேற்றே உன்னோட பிறந்த நாளுக்கு நான் கிஃப்ட்டு கொடுக்கலான்னு வந்தேன், இந்தா கிஃப்ட்டுன்னுட்டு அதை வாங்கி பார்த்தா அதில் ரிங் இருக்குது. ஒரு கையில் போட போகிறாரு, ஆனால் போட முடியல. அதனால் இவங்க சொல்கிறாங்க, இதுக்கு முன்னால் வேறு ஒரு விரலில் மோதிரம் போட்டிருக்கே அதை கழட்டிட்டு இதை போடுன்னுட்டு, அது எங்கள் அக்கா போட்டதை நான் யாருக்காகவும் கழட்ட மாட்டேன்ட்டு அதை அவர் அப்படியே வாங்கிட்டு போய்ட்றாரு. இவங்க அவரை விரும்புகிறாங்க. இதே நேரத்தில் கதிர்வேலோட தாத்தாவும் அவங்க மாமாவும் ஒரு ஜோசியரை பார்க்க வராங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, ரொம்ப வருஷமாக எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் அரசியலில் இருக்கோம். அப்போல்லாம் நாங்கள் நல்லாவே ஜெயிச்சுக்கிட்டு வந்தோம். இப்போ கொஞ்சம் வருஷமாக தான் எங்களால் அரசியலை ஜெயிக்க முடியல, எல்லாமே தோற்று போகிறோம். எங்கள் பொண்ணை நிற்க வச்சு அவளும் தோற்று போயிட்டுருக்கா. இது ஏன் என்ன ஏதுன்னு தெரியல, அதான் தெரிஞ்சுக்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம் சொன்னபோது ஜோசியர் சொல்கிற சோழியை போட்டு பார்த்துட்டு, நீங்கள் ஒரு பாவத்தை வாங்கியிருக்கீங்க, அது சாபமாக மாறி இருக்குது, அது ஒரு கர்ப்பிணியோட சாபம்னுட்டு. அதை கேட்டு அவங்க பழசெல்லாம் நினச்சி பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அப்போது அதுக்கு பரிகாரம் இல்லையான்னு கேட்கும்போது, இதை பரிகார படையெல்லாம் சரி பண்ண முடியாது, இது கர்ப்பிணியோட சாபம், அதனால் நீங்கள் அந்த குடும்பத்தை எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நல்லது செய்யணும், அப்போ வேணா அது சரி போகலாம், அதை வேணா செய்யுங்கன்ட்டு அவர் சொல்கிறாரு. இதே நேரத்தில் அன்பும் அவங்க அப்பாவும் கோயிலுக்கு வராங்க. அங்கே சேரனுக்கு பிறந்த நாளுக்காக அவங்க அர்ச்சனை பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அங்கே அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு ஐயர். அந்த இடத்துல இங்கே கதிர்வேல் குடும்பத்துலேருந்து வராங்க. வந்துட்டு அவங்க போயிட்டு முன்னால் அவங்களுக்கு அர்ச்சனை பண்ண வைக்கிறாங்க. இதை பார்த்து அன்புக்கு கோபம் வருது. அவங்க சண்டை போட போகிறேன்னு கிளம்புறாங்க. அவங்க அப்பா தடுக்கிறாரு. அங்கே இருக்கிறவங்களாம் அந்த அரசியல்வாதி ராஜராஜேஸ்வரிக்கு எல்லாருமே வணக்கம் சொல்கிறாங்க. ராஜராஜேஸ்வரி பூஜை பண்ணிக்கிட்டு கிளம்போது எல்லாருமே வணக்கம் சொல்கிறாங்க பொது ஜனங்க. இங்கே அன்பு அவங்க அப்பா மட்டும் அமைதியாக நிற்கிறாங்க. அதை பார்த்து இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க அன்புக்கு அவங்க அப்பாவுக்கு முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அவங்களாம் கிளம்பிடுறாங்க ஏதோ யோசனையோட. அப்போது கதிர்வேலு அன்புவை பார்க்குறாரு. இதே நேரத்தில் கணேஷ் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை தாலுக்கா ஆஃபீஸுக்கு எடுத்துகிட்டு வராரு. அந்த ஆஃபீஸர்கிட்ட அதை கொடுத்துட்டு இந்த இடத்துல ரெவன்யூ ஆஃபீஸராக என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்ட்டு சொல்கிறாரு. அவரும் அதை செக் பண்ணி பார்த்துட்டு இவரை கூட்டிகிட்டு போயிட்டு சேரில் உட்கார வைங்கன்ட்டு அவர் வாழ்த்து சொல்லி அனுப்புகிறாரு. அவரும் அந்த சேரில் உட்காந்துக்கிட்டு இவர் ஃபோட்டோ எடுக்கிறாரு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவர் அன்புக்கு அனுப்பி வைக்கிறாரு. அவங்க கிளாஸில் இருக்காங்க. அப்போ அவங்க அதை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டு இவருக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்கிறாங்க. ப்ரோமோவில் அன்பு வீட்டில் டூ வீலர் வாங்கியிருக்காங்க. வண்டிக்கு பூஜை போட்டுட்டு அவங்க அம்மாவோட சமாதிக்கிட்ட வந்துட்டு பூஜை போடுறாங்க. இவங்க சாமி கும்பிட்றாங்க. அந்த நேரத்தில் அவங்க மேலே பூவெல்லாம் வந்து தூவி விழுது. இவங்க சந்தோஷமாக சாமி கும்பிட்றாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.